உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அங்கே தீ பிடிச்சி எரியுது, இங்கே தீ பிடிச்சி எரியுது, எரிமலை வெடிக்குது.
ம்.
சிவகாசி பக்கமே ஒரு மூணு பட்டாசு குடோன்லாம் வெடிச்சு சிதறிச்சு, அது நெருப்பு.
ஆமா.
ஸோ நீர் அண்ட் நெருப்பு ரெண்டுமே வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டி வரும், நிச்சயமாக வரும்.
இப்போ நீங்களும் வந்து சித்தர்கள் குறிப்புகள்ல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமான ஆபத்துகள், பேரழிவுகள் வந்து உண்டாக போகுது அப்படின்னா
சித்தர் கொடுத்து படிக்க சொன்னது அது யார் எழுதுன்னா அவர் ஒரு சித்தர், எனக்கு கொடுத்து படிக்க வச்சது ஒரு சித்தர் தான்.
ம். ம்.
மொத்தமாக வந்து உலகம் அழிஞ்சிரும்னு எந்த சித்தரும் சொல்ல, அழிவு என்பதை மீட் பண்ணும்.
ம்.
தெற்கு திசை வந்து ரொம்ப பாதிக்குங்கிறாங்க. தெற்கு திசைனா அரபிக்கடல், இந்து மகாசமுத்திரம், வங்காள விரிகுடா, இந்த போர்ஷன் வந்து இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆ. ம்.
இன்றைக்கெல்லாம் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெயில்.
ம். பரிகாரத்திற்கு இருக்கிற முக்கியத்துவம் உண்மையாவே பரிகாரம் செஞ்சா பலிக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
எதையுமே நம்ம வந்து முன் யோசனையாக செய்கிறது பரிகாரம்.
ம்.
இந்த காலத்தில் வந்து மனிதர்கள் வந்து இயற்கையை வழிபாடு செஞ்சார்கள்.
ம். ஆமா.
இந்த பஞ்சபூதங்கள் தான் கடவுளே. இப்போ விதின்னு சொல்கிறோமே, அது பெரிய சதி, அது அது யாரும் யூகிக்க முடியாது.
ம்.
கீழ் திருப்பதியில் இருக்கிறவங்க ஒரு ஹிந்து வீட்டில் வந்து பெருமாளை வச்சு வணங்குற ஒருத்தர், ஒரு பக்தர் மேலே திருப்பதி போய் இது வரைக்கும் சாமி கும்பிடாம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
ம்.
ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே விவசாயம் என்பது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும். ஒரு தக்காளிக்கு நூறு நூறு பேர் அடிச்சுக்குவோம் ஒரு தக்காளிக்கு. முதல்ல முயற்சி பண்ணி விவசாயத்தை முதல்ல பாதுகாக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல இயக்குனரும் மற்றும் நடிகருமான anu mohan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஆதன் ஆன்மீக நேயர்களை மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
இயற்கையை கொடுக்க நினைச்சதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறப்போ இப்போ ரீசெண்டாக திருப்பத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எரிகற்கள் வந்து விழுந்திருக்கு.
எஸ்,
அதை ஆய்வுகளும் மேற்கொண்டப்போ இது உண்மையான எரிகற்கள் தான் அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் ஏற்கனவே நம்ம இன்டர்வியூல பேசின மாதிரி அழிவை நோக்கி இந்த உலகம் போய்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பேசினப்போ இப்போ இது முழுக்க முழுக்க அழிவிற்கான அறிகுறிகள் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது. உண்மையாவே அதற்கு தான் இந்த எரிகற்கள் விழுந்ததா?
இல்லை நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம்.
பட் அது உண்மைதான். ஏன்னா வந்து பஞ்சபூதங்களில் இந்த வருஷத்தில் ரொம்ப நீர், நெருப்பு, இது ரெண்டு நாளும் ரொம்ப வந்து ஒரு ஒரு இயற்கையுடைய சீற்றம் அதிகமாக இருக்கும்.
ம்.
நீராலும் நெருப்பாலும் அதிக அளவு. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் பேப்பர் எடுத்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் பாருங்கள், அங்கே தீ பிடிச்சி எரியுது, இங்கே தீ பிடிச்சி எரியுது, எரிமலை வெடிக்குது.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. டெய்லி டெய்லி ஒரு பத்து இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு, திடீர்னு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நெருப்பு.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ லாஸ்ட் மந்த்தே பார்த்தீங்கன்னா இந்த சிவகாசி பக்கமே ஒரு மூணு பட்டாசு குடோன்லாம் வெடிச்சு சதறிச்சு, அது நெருப்பு.
ஆமா.
ஸோ நீர் அண்ட் நெருப்பு ரெண்டுமே வந்து இந்த பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு, அதாவது அதனுடைய விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டி வரும், நிச்சயமாக வரும். எரிக்கல் அப்படிங்கிறது வந்து நான் முதலே சொல்லிக்கிறேன், எரிக்கல் எல்லாம் எரிகல்லுகள்லாம் வந்து வானத்துலேருந்து நிறைய விழுகும்னு.
ம்.
இப்போ திருப்பத்தூரில் ஒரு கல் விழுந்து அது என்ன அஞ்சு ஆறு அடி ஆழத்துக்கு போய் அப்படியே ஒரே நெருப்பாக வந்ததுன்னு சொன்னாங்க.
ஆமா.
அதையும் வந்து ஆய்வு செய்து அது எரிகல் தான் அப்படின்றது ப்ரூவ் பண்ணாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய கற்கள் பூமியில் வந்து விழுகும்னா, அதாவது உலகளவுலேயே, நான் இந்தியாவில் மட்டும் சொல்ல, அங்கங்கே விழுகும் அப்படிங்கிறாங்க.
ம். ஓகே.
ஸோ அது இயற்கை வந்து மாறிடுச்சா, இல்லை ஒரு ஒரு பூகோளம் சுற்றுறதே மாறிடுச்சா,
ம். ஓகே.
இந்த வட்டப்பாதையை விட்டு விலகி விலகி போயிட்டுருக்கா, அது நம்மளுக்கு தெரியாது, அது சயின்டிஸ்ட் தான் சொல்லணும். ஆனால் சித்தர்கள் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பஞ்சபூதங்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், இதை வந்து மனிதர்கள் தாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது விதின்னு எழுதியிருக்காங்க.
ம். ம். ஓகே. ம். ஓகே. ஸோ இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இந்த மாயன் கேலண்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயுமே வந்து உலக அழிய போகுது அப்படிங்கிற தருவாயில தான் வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான எல்லா நாடுகளும் முன்னெச்சரிக்கையாக இருக்காங்க. இப்போ நீங்களும் வந்து சித்தர்கள் குறிப்புகளில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமான ஆபத்துகள் பேரழிவுகள் வந்து உண்டாக போகுது அப்படின்னா இதில் சித்தர்கள் எந்த குறிப்பேட்டில் சொல்லியிருக்காங்க, இல்லை இந்த தகவல்கள் மூலியமா அவங்க பதிவிட்டிருக்காங்க அப்படிங்கிற ஏதாவது நுணுக்கமான புத்தகங்களோ இல்லை ஓலைச்சுவடிகளோ இல்லை கற்சுவடுகளோ ஏதாவது இருக்கா?
இல்லை, சுவடுகள் வந்து எனக்கே ஒரு சித்தர் கொடுத்து படிக்க சொன்னார். அது யார் எழுதுன்னா அவர் ஒரு சித்தர், எனக்கு கொடுத்து படிக்க வச்சது ஒரு சித்தர் தான்.
ம். ம்.
அது இவர் தான் எழுதுனதுன்னு அவர் சொல்லலை, அதை படித்து பாருங்கன்னு.
ம்.
ஏன்னா அன்னைக்கு இருக்கிற தமிழ் எழுத்துக்களே வெவ்வேறு மாதிரி இருக்கும், கூட்டி கூட்டி தான் படிக்கணும்.
ஓகே. ஆ.
இன்னும் இப்போ சரளமாக படிக்க படிக்க முடியாது.
ஓகே.
அந்த நீ சா கு கா எல்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
கூட்டெழுத்துக்கள்னு கூட சொல்லுவாங்க. ஆ. ம்.
அப்படி படித்து அது மறுபடியும் எனக்கு கவனத்துக்கு வந்ததுனால தான் அதை சொன்னேன்.
ம்.
ஸோ இயற்கை, அதாவது மொத்தமாக வந்து உலகம் அழிஞ்சிரும்னு எந்த சித்தரும் சொல்லலை.
ம்.
அழிவு என்பதை மீட் பண்ணும், அது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியாது.
ஓகே. ஓகே.
அதாவது நீர் நிலமாகவும் நிலம் நீராகவும் மாறுற காலங்கள்லாம் வருங்கிறது அதுதான்.
ம். ம்.
ஒரு இடத்துல தண்ணியாக வந்ததுன்னா ஒரு இடத்துல பூமியாக மாறும்.
ம்.
இது இது வந்து மீண்டும் மீண்டும் அழிவு, அழியும், மறுபடியும் பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு தான்.
ஓகே.
அது இயற்கைக்கு அதுதான், மனுஷனுக்கு மட்டும் கிடையாது.
ஓகே. ஓகே. ஸோ மொத்தமாக இல்லாம ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும்.
மொத்தமாக இல்லை, அது ஒரு அளவு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட் நாலு மூலை தானே, நாலு திசைகள் தானே.
ம். ம்.
இந்த திசையில் தெற்கு திசை வந்து ரொம்ப பாதிக்குங்கிறாங்க.
ஆமா.
தெற்கு திசைனா அரபிக்கடல், இந்து மகா சமுத்திரம், வங்காள விரிகுடா, இந்த போர்ஷன் வந்து ரொம்ப வந்து இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆ. ம். ஓகே. ஸோ நம்ம இந்தியா பக்கம் பார்க்கும்போது தமிழ்நாடுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆ.
தமிழ்நாடு கீழே தென்னிந்தியா ப பகுதி வந்து இருக்கும். சரி, நம்ம தென்னிந்தியா பகுதி சொல்லும்போது நார்த் இந்தியாவில் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கெல்லாம் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெயில்.
ம். ஆமா.
நம்ம இங்கே நூறே தாங்க முடியல.
ம்.
நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டுங்கிறது சித்தரேயர் சொன்னது வந்து தானாக ஒரு சருகு ரோட்டில் கிடந்ததுன்னா சூரிய வெளிச்சம் நேராக பட்டு அது எரிய ஆரம்பிக்குமா.
ம்.
அப்போ எவ்வளோ எவ்வளோ பவர் வரும்?
கண்டிப்பாக.
நூற்றம்பது இரநூறுக்கெல்லாம் போயிடும் வெயிலுடைய பவர்.
ம்.
ஸோ இது வந்து நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கணும். ஸோ அந்த அளவுக்கு இயற்கையுடைய சீற்றங்கள் வந்து மாறும்.
ம்.
கொடுமையான வெயில், அதிமித மழை, வெள்ளப்பெருக்கு, இந்த மாதிரி எரிகள், தீப்பொறி, ஃபயர் ஆகிறது, எரிமலை வெடிக்கிறது, இந்த நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே. ஸோ நீர்நிலைகளாலும் நெருப்புகளாலுமே வந்து இந்த பூமி வந்து பாதிக்கப்பட போகுது.
நாளும் அது அது ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். நீர் நெருப்புனால ரொம்ப ஒரு இந்த மாதிரி விபத்துகளில் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
ஓகே.
இது அப்படியே சரிஞ்ச ரெண்டாயிரம் பேர் இறந்துட்டாங்கன்னு ஒரு நியூஸ் படிச்சேன்.
ஓகே. இப்போ ரீசன்ட் டைம்.
ம மலையை சரி சரிஞ்சு அப்போ ஒரு three four days back.
Okay.
So இந்த மாதிரி சரிவுகள், அதாவது மலையுடைய சரிவுகள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு மலைன்னு வச்சுங்களேன், மொத்தமாக அப்படி அப்படியே சரியும்.
ம். ஓகே.
அது பூமி, நிலமும் வந்துருச்சு.
ம்.
நீர், நிலம், நெருப்பு மூணுமே அதில் வந்து அதனுடைய விளைவுகளை வந்து நம்ம சந்திக்க வேண்டி வரும்.
ஸோ பஞ்சபூதங்களால ஆபத்துகள் சூழப்போகுது. ஓகே. ஸோ தொடர்ந்து கண்டிப்பா.
அதில் என்னென்னா உயிர் சேதம் இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அதிர்ச்சிக்கு மூட்டக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம நிறைய பேசிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் தாண்டி கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம எது செஞ்சாலும் நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ சில விஷயங்களுக்கு நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறது தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு கடன் பிரச்சனை, என்னோட தொழில் வந்து வளர்ச்சி ஆகலை அப்படின்னா எதற்கெடுத்தாலும் ஒரு பரிகாரம். இந்த ஒரு பரிகாரம் செஞ்சுட்டா என் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், இந்த பரிகாரம் செஞ்சா எனக்கு பணம் கோடியில கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்க ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கீங்க, சித்தர்கள்கிட்டயும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க. இந்த பரிகாரத்திற்கு இருக்கிற முக்கியத்துவம் உண்மையாவே பரிகாரம் செஞ்சா பலிக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அதாவது பரிகாரங்களுடைய அளவுங்கிறது இவ்வளவுதான் யாருமே ஃபிக்ஸ் பண்ணல.
ம்.
பட் பரிகாரங்கள் என்பது உண்மை.
ம்.
பரிகாரம்னா என்ன? இப்போ நீங்கள் நடந்து போகிறீங்க, ரோட்டில் ஒரு பெரிய கல் கிடக்குது,
ம். ம்.
அதை தாண்டோம் தாண்டிட்டால் நம்ம தப்பிச்சுக்குவோம்.
ஆ.
தாண்டாமல் போய் முட்டினீங்கன்னா அதுதான் பரிகாரம். பரிகாரம் என்ன உங்களுக்கு புரிஞ்சுதா?
ஓகே.
எதையுமே நம்ம வந்து முன் யோசனையாக செய்கிறது பரிகாரம்.
ம்.
இப்போது கடவுள் வந்து எல்லா மதங்கள்லேயும் கடவுள்.
ம்.
இப்போ ஜீசஸ் வந்து பிறந்தார், இருந்தார், கடவுளாக.
ம்.
நபிகள் நாயகம் பிறந்தார், கடவுளாக மதிக்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் கடவுளாக மதிக்கிறோம். இந்து கடவுள்கள் வந்து நிறைய கடவுள் இருக்குது. விநாயகர், முருகர், இவர்
ஓகே.
சிவபெருமான், பெருமாள்.
சிவன் சிவன் இவன் பெருமாள் நிறைய கடவுள். பட் என்னன்னா அந்த காலத்தில் வந்து மனிதர்கள் வந்து இயற்கையை வழிபாடு செஞ்சார்கள்.
ம். ஆமா.
இந்த பஞ்சபூதங்கள் தான் கடவுளே.
ம்.
அந்த பஞ்சபூதங்களுக்கு ஒவ்வொரு வடிவம் கொடுத்தது தான் கடவுள்கள்.
ம்.
அது எல்லா மதத்திலும் அதுதான்.
ஆமா.
ஆக வந்து பஞ்சபூதங்களை வணங்குவது தான் முதல்ல, அதுதான் கடவுள்.
ம்.
ஸோ என்னென்னா பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பரிகாரங்கிற பேரில் வந்து கரெக்டாக சொல்லாமல் அது ஒரு பிஸ்னஸாக, அது கரெக்டாக யாரும் சொல்லுது.
ம். ம். ஓகே.
பரிகாரங்கிறது ஒரு ஸ்தலத்துக்கு போகிறோம்னு வைங்களேன், அந்த இடத்துக்கு போனோம்னா அதனுடைய ரேசஸ் படுன்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
மொத்தமாக பொதுவாக வந்து நம்ம வந்து ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் தான்.
ம்.
இந்த கிரக அமைப்பு தான் நம்மளை வந்து செயல்பாடு, நம்மளுடைய செயல்பாடு வரும் அதனுடைய அமைப்பு தான்.
ஆமா. ம்.
ஸோ வந்து ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு பவர் இருக்குது.
ம்.
அப்போ நம்ம அதை போய் அங்கே இருந்தோம்னா அந்த ரேசஸ், அந்த பவர் நம்மளுக்கு கிடைக்கும் பொழுது பரிகாரம் கிடைக்குது.
ம்.
அது நீங்கள் என்ன நினச்சிட்டு போகிறீங்களோ அதுதான்.
ஓகே. ஸோ இப்போ கோவில் வழிபாடு தான் முக்கியமான பரிகாரமாவே அமையுதா?
இல்லை அந்த ஏன்னா அந்த ஸ்தலங்களில் உள்ள ரேசஸ் உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?
ம்.
அந்த ரேசஸ்ஸே என்ன, அந்த இயற்கை.
ஓகே.
அந்த இப்போ நவகிரகம்னு சொல்கிறோமே, ஒரு குருவுடைய ரேசஸ் வந்து படுற இடம்னு ஒன்று இருக்கும்.
ம். ம்.
சூரியனுடைய ரேசஸ் எங்கே அதிகமாக விழுகும். ஸோ என்ன நம்ம சப்போஸ் சனி வந்து நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னு என்ன சொல்கிறாங்க, திருநள்ளாறு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
ம். ஆமா. சனீஸ்வர பகவானை பார்க்கணும்.
நீங்கள் அங்கே போகும்பொழுது அது அதனுடைய ரேசஸ் உங்கள் பாடியில் படும் பொழுது அது ஒரு பரிகாரம், அவ்வளோதான் பரி.
ம். ஆனா எல்லாருக்குமே திருநள்ளாறு போனா சரியாகிடும் அப்படிங்கிறது இல்லையே.
ஆனால் இன்னொன்று, நீங்கள் நினச்சோன்னா போக முடியாது.
ம்.
அதுதானே விதிங்கிறது. இப்போ விதின்னு சொல்கிறோமே, அது பெரிய சதி, அது அது யாரும் யூகிக்க முடியாது.
ஓகே. ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, திருப்பதியில் கீழ் திருப்பதியில் இருக்கிறவங்க ஒரு ஹிந்து வீட்டில் வந்து பெருமாளை வச்சு வணங்குற ஒருத்தர், ஒரு பக்தர் மேலே திருப்பதி போய் இது வரைக்கும் சாமி விடாம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
முடியாது.
கண்டிப்பா. ஆ.
நினைப்பார், போக முடியாது.
ம்.
இப்போ எல்லாரும் எல்லா தெய்வங்களையும் போய் பார்க்கவும் முடியாது. அது அதுதான் விதி.
ம்.
அப்போது நீ உங்களுக்கு நடக்கிறது நடந்தே தீரும்.
ஓகே.
இது நடக்காமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்தீங்கன்னா அது நடக்காமல் நான் பார்த்துக்குவேங்கிறது விதி. அப்போ தான் நீங்கள் போக முடியும். ஸோ அதனால் வந்து நினச்சோன்னே எல்லாம் நடக்காது.
ஓகே. ஓகே.
நினச்சோன்னு மனிதன் நினைப்பது எல்லாமே நடக்காது.
ம். ஓகே. ஸோ நீங்க வந்து ஓகே.
நடந்துருச்சுன்னா அவன் ஈக்குவல் டு காட் ஆயிடுவாப்புல.
ஓகே. நீங்க வந்து jothidam வந்து முறையா படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்து நான் அக்யூரேட்டா இந்த ஒரு விஷயம் சொல்லிடுவேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
சொல்லலாம் கரெக்டாக. ஜாதகம் வந்து ஆனால் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டைமே வந்து கரெக்டாக வந்து நோட் பண்ணி ஜாதகம் எழுதுறவங்கள கம்மி.
ஆமா.
உங்களுக்கு புரிஞ்சுங்களா? ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு டெலிவரிக்கு ஒரு பொண்ணை வந்து அட்மிட் பண்ணுறாங்க.
ம்.
குழந்தையுடைய சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் தான் டாக்டர் வந்து சொல்கிறாரு, டைம் பார்த்தேன் பன்னெண்டு ஆறுக்கு பிறந்ததுன்னு சொல்கிறாரு.
ம்.
ஆனால் டெலிவரி டைமில் ஒரு குழந்தையுடைய தலை தான் முதல்ல வெளியே வரும்.
ம்.
அந்த தலை வெளியே வந்துட்டாவே அதுதான் டைமு.
ஓகே.
அதை டாக்டர் வாட்ச் பண்ண மாட்டாங்க. அவன் அந்த குழந்தை எடுக்கிறதெல்லாம் மும்முரமாக இருப்பான் இல்லையா, கடிகாரத்தை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமா.
ஸோ வந்து பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது அதுதான்.
ம்.
ஸோ வந்து ஒரு ஒரு ஒருவருடைய ஜனனம் அந்த டைம், அந்த டைமில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஒரு ஆறு செகண்டு, பத்து செகண்டு, பதினஞ்சு செகண்ட்லேயே மாறும்.
ம். ம். ஆமா.
புரிஞ்சுதுங்களா? ஒரு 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 ராசியில் உள்ள ஒரு நட்சத்திர பாதம் ஒரு ஆறு நிமிஷம்தான் இருக்கும், இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு, அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு.
ம். ம்.
அந்த நேரத்தில் பிறந்திருக்கும். நம்ம எழுதும்போது முன்பின்ன எழுதிடுவாங்க.
ம். ம்.
அப்போது கரெக்டான ஜாதகம் அது வந்து.
ம்.
அதனால தான் வந்து பாதங்களெல்லாம் வச்சாங்க.
ஆ.
கொஞ்சம் மாறினாலும் கூட ஜோசியத்தில் பாதங்கள், ஒரு பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்லாம் வச்சாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ ஜோசியம் வந்து பெரிய கடல்.
ம்.
என்னை விட ஜோசியம் படித்தா நிறைய பேர் இருக்காங்க. நம்மளாம் கடுகளவு தான் படிச்சிருக்கோம்.
ஓகே.
பட் இருந்தாலும் என்னென்னா, ஜோதிட கூற்று என்பது நூற்றுக்கு நூறு உண்மை, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஓகே. ஓகே. ஸோ ஒருத்தருடைய ஜாதகத்தை வச்சே அவர் நோய்வாய்ப்பட்டு தான் இறக்க போறாரு, இல்லை விபத்துகள் மூலமா தான் இறக்க போறாரு, இல்லை அவர் வந்து தற்கொலை பண்ணுவதற்கான காரணம் இருக்கு அப்படிங்கிறத கூட ஜாதகம் பார்த்து சொல்லலாம் அப்படிங்கிறது சில ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதை நாங்க சொல்ல முடியாது, அது வந்து எங்களுக்கு கர்மாவை வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இப்போ சப்போஸ் இப்போ ஒருத்தரோட ஜோதிடத்தை பார்த்து அவரோட ஜாதகத்தை பார்த்து, இல்லைங்க உங்களுக்கு இந்த வயசுல இப்படி ஒரு கண்டம் இருக்கு, ஸோ கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொன்னா கூட அவரு கொஞ்சம் முன்ஜாக்கிரதையா இருப்பார் இல்லையா சில விஷயங்கள்ல. அந்த மாதிரி கூட ஏன் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இல்லை, அதுதான் எப்படின்னா, எந்த ஒரு ஜோதிடம் வந்து ஆயுள தீர்க்கம்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது ஜோதிட சம்பிரதாயம், சொல்லக்கூடாது.
ஓகே. ம்.
நீ யார் சொல்கிறதுக்குன்னு யமதர்மராஜா நேராக கீழே இறங்கி வந்துடுவார். அது தப்பு.
ம்.
அது அது க்ளூ கொடுப்பாங்க.
ம்.
இந்த இந்த நேரங்களில் நீங்கள் டெய்லியே ஒரு ஜோதிட இது வருதில்ல, பத்திரிகையிலலாம் போடுறாங்களே, இன்று இந்த நட்சத்திரம், இந்த இது ராகு காலம், அது போடுறாங்க.
ம். ஆமா. ஆமா.
அப்போ இந்த நட்சத்திரத்தில் இது நடக்கும், கொஞ்சம் கவனமாக இருன்னு ஒரு க்ளூ தான் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
க்ளூ தான். எடுத்தோடனே அப்போ நீ நாளைக்கு செத்து போயிடுவான்னு அவன் என்னங்க அவன் அவன் இன்றைக்கே செத்து போயிடுவான் அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாக்கிரதையாக இருன்னு சொல்லணும்.
ம்.
இப்போ நம்ம இயற்கையை பற்றி பேசும்பொழுது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கோம்னு தான் சொல்லணும். நடக்கிறது நடக்கும், ஆனால் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்துங்க, கொஞ்சம் சேஃபாக இருக்கணும்.
ஓகே. ம்.
ஆனால் என்ன நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்தாலும் ஒருவனுடைய இருப் இறப்பை நம்ம தடுக்க முடியாது, அது நடந்து தான் தீரும்.
ம். ஓகே. ம்.
ஆனால் ஒரு ஒருவனுடைய இறப்பு எப்போன்னு ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சால் அது அது ரொம்ப ரொம்ப மோசம்.
ம்.
அதனால தான் லிமிட்டு.
ஓகே.
நம்மளுக்கு பிறப்பும் தெரியாது, இறப்பும் தெரியாது.
ம். ஓகே.
மிடில் உள்ள விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ வந்து பிறப்பை கரெக்டாக கணித்திருந்தால் அந்த ஜாதகத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் நடக்கும் நான் தெளிவாகவே சொல்லுவேன்.
ம். ஓகே. ஸோ அந்த அளவுக்கு துல்லியமா சொல்லிடுவீங்க.
பர்ஃபெக்டாக சொல் சொல்ல சொல்லுவேன்.
ஓகே. நீங்க அடிக்கடி ரெகுலரா கோவிலுக்கு போவீங்களா? ஸோ அப்படி போனீங்கன்னா எந்த கோவிலுக்கு போவீங்க?
ம்
இந்த ஒரு கோவிலை பார்த்து நான் ரொம்ப பிரம் பிரமிச்சுட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கோவில் இருக்கா உங்களுக்கு?
இல்லை பிறகு எனக்கு சாதாரண இப்போ ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஒரு தெரு முனையில் ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருக்கும், அது பிரமிப்பு தான் எனக்கு.
ம். ம். ம்.
அந்த இடத்துல ஒரு கோயில் வச்சுக்காங்கன்னா அந்த அந்த இடத்துல அந்த கோயிலுக்கு அது ஒரு பவர் இருக்குது.
ஓகே.
உங்களுக்கு புரிஞ்சுதா?
ம்.
நான் வந்து எல்லா மதத்துக்கும் ஈக்குவல். நான் நான் சர்ச்சை கிராஸ் பண்ணால் சிலுவை போட்டுக்குவேன், புரிஞ்சுதா உங்களுக்கு?
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி மசூதி கிராஸ் பண்ணால் அல்லாஹ் எங்களை காப்பாற்று வேண்டிக்குவேன்.
ம்.
எந்த இந்து கடவுள் பார்த்தாலும் கணத்தில் போட்டுக்குவேன்.
ஓ.
இது என்னுடைய பழக்கம்.
ம்.
ஸோ வந்து ஒருவர் வந்து ஒரு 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 விஷயத்தை நம்புறாரு. இப்போ நீங்கள் நம்புறீங்க, இப்போ நீங்கள் ஒரு இஸ்லாமிய பொண்ணுன்னு வைங்களேன், நீங்கள் வந்து நபிகள் நாயகன் அல்லாஹ் வந்து வேண்டி விரும்பி ஒரு வேண்டுதல் உங்களுக்கு எல்லாம் நடக்குது, நீங்கள் நம்புறீங்க நடக்குது, அதை அவர் நானும் நம்பிட்டு போகிறேன், எனக்கு நடந்துட்டு போட்டும், இதில் என்ன குறை?
ம். ஓகே. ம். ஓகே. ஓகே.
நான் உங்களுக்கு அதாவது கடவுள் ஒருவர் தான், வழிபாடுகள் முறைகளும் அதுதான் மாறுபட்டிருக்கு.
ம். ம்.
ஆனால் எல்லா கடவுளுமே இந்த பஞ்சபூதங்களுக்குள் அடக்கம், அதுதான் உண்மை.
ஓகே. ஓகே. இப்போ இருக்கிற ஜோதிடர்கள் இந்த ஒரு மிஸ்டேக் பண்றாங்க, ஏன் மக்கள் வந்து நம்புறது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சரி, ஏன் ஜோதிடர்கள் பார்த்து ஏன் இவங்க வந்து பொய் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு தப்பான பிம்பமா ஒரு சிலர், நான் எல்லாரையுமே சொல்லலை, ஒரு சில மக்கள் வந்து கருத்துக்களை முன் வைக்கிறாங்க. இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஜோதிட ஜோதிட சாஸ்திரப்படி jothidam என்பதே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான்.
ம்.
அது வந்து காசு வாங்கிட்டு பார்க்கக்கூடாது.
ஓகே.
இது ஜோதிட சம்பிரதாயம்.
ம்.
நீ கற்றதை நாலு பேருக்கு நல்லது, உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீ நாலு பேருக்கு ஃப்ரீயாக சொல்கிறது தான் அது சர்வீஸ்.
ம்.
அது அது பணம் வாங்கக்கூடாது.
ஓகே.
ஆனால் சில பேர் அதை படிச்சுக்கிட்டு அது வந்து ஒரு தொழிலாக வச்சுட்டு பாவம் குடும்பம் சாப்பிட்ருக்காங்க. அதை நம்ம குறை சொல்ல வரல. ஆனால் என்னென்னா அவர்களே வேணும்னு சொல்கிறதல்ல.
ம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி ஜாதகம் தவறாக இருந்தால் அது நடக்காமல் போச்சுன்னா உடனே ஜோசியர் தப்பு சொல்லிட்டாரு, அவர் ஃப்ராடு, அவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்லுவீங்க.
ஓகே. ம். ஓகே.
ஸோ காரணமே என்னென்னா பர்ஃபெக்டான ஒரு ஜாதகத்தை நீங்கள் நல்லா படித்த ஒரு ஜோசியர் கூட கரெக்டாக தான் சொல்லுவார்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு ஜாதகம் உங்ககிட்ட வந்து பார்க்குறாங்க அப்படின்னா நீங்க அதுக்கு ஃப்ரீயாவே சொல்லுவீங்களா?
ஃப்ரீ சர்வீஸ்.
ஃப்ரீயாவே சொல்லுவீங்க.
நான் வந்து காசெல்லாம் ஜோசியம் சொல்கிறது காசு வாங்குறது இல்லை, வாங்கலை, வாங்கினது கிடையவே கிடையாது, வாங்க மாட்டேன்.
இன்ன வரைக்குமே வாங்கினது கிடையாது. ஓகே. ஓகே. எத்தனை பேருக்கு இது வரைக்கும் jothidam சொல்லியிருப்பீங்க?
இல்லை, எனக்கு எனக்கு வேண்டிய என்னை பற்றி தெரிஞ்சவங்க கேட்டால் ஃப்ரீயாக சொல்லுவேன்.
ம்.
அவர் சொல்லுவார் ஜாதகத்தை அனுப்புகிறான் பாரு, இதில் பார்த்துட்டு நான் ஃபோன்லேயே சொல்லிடுவேன், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. ஆன்லைன் மூலியமாவே, வாட்ஸ்அப் மூலியமாவே சொல்லிடுவீங்க.
அப்படியே சொ ஃபோன்லேயே சொல்லிடுவேன்.
ஓகே.
இது என்ன நேராக உட்காந்து என்ன என்னங்க இது, என்ன கல்யாணமாக இது?
Okay.
உட்காந்து நாலு வார்த்தை நாலு வார்த்தையில் சொல்ல போகிறோம், இதுக்கு எதுக்கு வந்து இது ஃபோன்லேயே சொல்லிடுவேன் எல்லாம்.
ஓகே. ஓகே.
அதாவது நட்பு ரீதியாக எங்கிட்ட கேட்குறவங்க, நான் என்ன பக்கா ஜோசியன்னு நம்பி கேட்குறவங்க வந்து எங்கிட்ட வர்றதில்லை, அப்படி யாரும் வர்றதில்லை.
ஓகே. ம்.
நான் என்னை வந்து ஒரு ஜோதிய ஜோதிடன்னு நான் நினைக்கிறதில்ல.
ம்.
நான் கற்றதை அவன் அவன் படிக்காத நான் படிச்சிருக்கிறதுனால இது எப்படி இருக்குன்னு அவர் கேட்குறான்னு பதில் சொல்லிடுறேன், அவ்வளோ.
ம். ஓகே. ஸோ மத்தவங்க வந்து அ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லிடுறீங்க.
நான் வந்து ஒரு வாத்தியார் மாதிரி, அவ்வளோதான் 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 அவ்வளோ.
ஓகே. இப்போ இந்த பரிகார ஸ்தலம் அப்படின்னு சில கோவில்கள் நம்ம சொன்னாலும், இப்போ தோஷ நிவர்த்திக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு, இல்ல நாகதோஷம் இருக்கு அப்படின்னா, நிறைய பேர் இந்த காளகஸ்தி போறதோ, இல்ல செவ்வாய் நவகிரகங்களை வழிபடுறதோ, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த ஒரு இடத்துக்கு போனா, இந்த ஒரு கோவிலுக்கு போனா எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஸ்தலம் சொல்ல முடியுமா?
ம் ம் டோட்டலாகவேவா?
ம்.
இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்தலங்களுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும்.
ம்.
இப்போ மகாலட்சுமி கும்பிடினா செல்வம், சரஸ்வதி கும்பிடினா கல்வி.
ம். ஓகே.
ஸோ அந்தந்த தெய்வங்களுக்கு அந்தந்த இது இருக்குன்னா அந்த மாதிரி ஸ்தலங்கள் தான் இருக்கும். ஆக ஒட்டுமொத்தமாக வந்து எல்லா இதுக்கும் சேர்ந்த ஒரு நிவர்த்தி நீங்கள் கேட்குறது.
ம். ம்.
இது எப்படி தெரியுமா இருக்குது, ஒரு கிரிக்கெட்டில் வந்து விளையாடுறது பதினோரு பேர்.
ஓகே.
ஏன்னா அந்த பதினோரு பேர் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
நீங்கள் அதை விட்டு பதினோரு பேரை விட்டுட்டு சுற்றி இருக்கிற ஐம்பதனாயிரம் ஆடியன்ஸையும் பார்த்துட்ருக்கீங்க. அது வந்து அது நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக ஜென்ரலாக ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜோசியத்தில் ரொம்ப பயப்படுற கிரகம்னா சனி பகவான்.
அ. ம்.
சனி பகவான் சொன்னாவே கொஞ்சம் எல்லாருமே பயப்படுவோம்.
ஆமா.
ஏன்னா ஆயுள்காரகன்.
ம்.
அதனால் வந்து சனின்னு சொன்னால் பயப்படுவோம். இப்போ எந்த ரூபத்தில் பார்த்தாலும் சனி வந்து ஆக்சுவலாகவே சனி வந்து ஒரு நல்லவர்.
ம்.
அவர் வந்து ஒரு டீச்சர் தான்.
கண்டிப்பா.
உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சுட்டே இருப்பார், வாத்தியார் மாதிரி டெஸ்ட்டு வைப்பார், மார்க் போடுவார்.
ம்.
சில பேர் ஃபெய் ஃபெயில் ஆகிடுவான், மறுபடியும் அடிச்சு கிடிச்சு தேத்தி கொண்டு வருவார்.
ம்.
அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா சனி பகவான்னால, ஏன்னா சனி நீங்கள் எல்லா கிரகங்களை விட சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஏழரை சனி,
ம். அஷ்டம சனி, கண்டக சனி அப்படின்னு சொல்லி.
அஷ்டம சனி, அஷ்டாத்தம சனி, ஏழரை ஏழரைங்கிறது மூணு ரெண்டரை ஏழரை, அஷ்டமம் அஷ்டாத்தமம் கண்டம் கண்டக சனி இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
ஆக சனியுடைய விளையாட்டு அதிகம்.
ம்.
ஒரு முப்பது வருஷத்தில் சனி இத்தனை இடத்துக்கு வந்து போவார்.
கண்டிப்பாக. ம்.
ஸோ அந்த பயம். அப்போ சனி வந்து மெயின்.
ம்.
இப்போ சனி மெயினாக இருக்கிறதுனால என்னென்னா சனிக்கிட்ட வரவாங்கின ஒரே ஒரு பார்ட்டி யாருன்னா ஆஞ்சநேயர்.
ஆமா.
யாருமே சனி பகவான் வந்து யாருக்கு இது வரைக்கும் வரம் கொடுத்ததே கிடையாது.
ம்.
ஈவன் மும்மூர்த்திகளுக்கே கொடுத்ததில்லை அவர்.
கண்டிப்பா.
ஆனால் சனி வந்து வரம் வாங்கின ஒரே ஆள் வந்து ஆஞ்சநேயர்.
ம்.
ஆக வந்து நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா நிவர்த்திகளும் நடக்கணும், எல்லா காரியமும் எல்லா கிரகங்களுக்கும் நம்ம ஒத்துழைக்கணும், இயற்கையும் கூட எல்லா கடவுளும் நம்மளுக்கு ஒத்துழைக்கணும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு சூப்பர்.
ம். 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 ஓகே.
அவர் நீங்கள் பண்ணிங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் சனிக்கிழமையில் போய் ஆஞ்சநேயர் பார்த்து ஸ்ரீராம ஜெயன்னு ஒரு ஒம்பது வாரம் சொன்னீங்கன்னா அவருக்கு அதான் பிடிக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் போய் ரா ஆஞ்சநேயர் என்னை காப்பாற்று, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னுலாம் கேட்கக்கூடாது.
<laughs>
நான் உன்னை வேண்டி வந்திருக்கேன், எனக்கு நான் நினைப்பது நல்லபடியாக நடக்கணும்.
ம்.
ஸ்ரீராம ஜெயன் ஒரு ஒம்பது தடவை சொல்லி பாருங்க, நிச்சயமாக நடக்கும். மனிதன் தன்னை மீறி ஏதாவது இப்படி ஒன்று செய்யக்கூடாதுன்னு ஒருத்தர் உங்ககிட்ட சொல்கிறாருன்னா அதை நீங்கள் யோசிக்கணும்.
ம்.
இப்போ வீட்டிலேருந்து ஒரு பையன் கிளம்புறாரு, அவங்க அம்மா சொல்கிறாங்க, டே வேண்டாம் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு போன்னு சொன்னாவே அதில் ஏதோ அர்த்தம் இருக்கும்.
ம்.
அதை மீறும் பொழுதே விதி பின்னாடி வருதுன்னு அர்த்தம்.
ம்.
அதாவது ஒவ்வொரு செயலுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு க்ளூ யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க, அது ஏதோ ஒரு ரூபத்தில்.
ஓகே. ஸோ ஒரு தடங்கல் ஒரு
ஆமாம், எது தடங்கள் நல்லது கெட்டது ரெண்டுக்குமே ஒரு க்ளூ கிடைக்கும்.
ம்.
அதை நம்ம வாட்ச் பண்ணுறதில்ல, அது கொஞ்சம் சிந்திக்கணும் நம்ம.
ம். ஓகே.
ஸோ அந்த சிந்தனை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன்னா, நடக்க போகிறது நடந்தது நடக்க போகிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெருவில் இருக்கிற ஒரு பைத்தியக்காரன் பேசிகிட்டு இருக்கிறத போய் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும்.
ஓகே.
நம்ம எல்லாருமே பைத்தியக்காரன்னா பயந்து அந்த பக்கம் ஒதுங்கிடுவோம்.
ஆமா.
நோ, நீங்கள் நின்று அவன் என்ன பேசுகிறான்னு கேட்கணும்.
ம்.
அவன் ஏன் மென்டல் ஆனாங்கிற ஒரே விஷயத்தை பேசினா அதனால தான் ஒரு மென்டலாக அதே மைண்டு பூரா அதுலேயே.
ம்.
அதை மீறி எதிர்காலத்தில் என்ன நடக்குன்னு பேசிகிட்டு இருப்பார் அவர். அதை நீங்கள் வா யாருமே அதை வாட்ச் பண்ணுறதில்ல.
ஓகே.
அந்த அதுதான் ஞானம். ஒரு மென்டலுக்கு உள்ளான ஞானத்தை இது வரைக்கும் எவனுமே ரிசர்ச் பண்ணல.
ம்.
அவன் சொல்லுவான், டேய் பார்த்து போ அப்படிமா.
ம். ஆமா.
அது எல்லா டைம்ஸும் நீங்கள் கிராஸ் பண்ணும்போது சொல்லுவான்.
ம்.
அவனுக்கு அது வரும் அந்த இது. நம்ம அதில் வாட்ச் பண்ணுறதில்ல.
ஓகே.
நல்லதும் சொல்லுவார், கெட்டதும் சொல்லுவார். ஸோ அது வந்து அது வந்து அதுக்கு ஒரு க்ளூ.
கண்டிப்பா. ம்.
நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே அது ஆ இவன் சொல்லி அப்படின்ட்டு போயிடுறோம். கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ஆஃபீஸர் வந்து தம்பி இந்த இந்த மேட்ரு கொஞ்சம் கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொன்னாவே அதில் ஒரு வில்லங்க இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம். கண்டிப்பா.
அப்போ நீங்கள் தெளிவாக இருக்கணுமே இல்லை? அதை மட்டும் கரெக்டாக பண்ணுறீங்க, ஏன்னா வருமானம் சம்பளம் போயிருமே.
ம்.
அதை உங்களுக்கு தேவைங்கிறதுல கரெக்டாக சிந்திக்கிறீங்க, தேவையில்லாத விஷயத்தை ஆ வாயா அப்படின்ட்டு போகிறீங்க.
கண்டிப்பா. ம்.
அப்படி அல்ல. எந்த ஒரு கா எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
ம்.
அந்த காரணத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா காரியம் சூப்பராக நடக்கும். இதுதான் பரிகாரம்.
ஓகே.
இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே விவசாயம் என்பது ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடும்.
ம்.
அதுவும் சொல்லியிருக்கார், இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் விவசாயம் என்பது ரொம்ப ரொம்ப.
ஓ. விவசாயம். ஓகே.
அப்போ ஏன்னா இல்லை இல்லை இன்னும் இன்னும் மோசம்.
இப்ப ஆல்ரெடி அப்படிதான் இருக்கு.
நான் தான் சொன்னேன், ஒரு தக்காளிக்கு நூறு நூறு பேர் அடிச்சுக்குவோம் ஒரு தக்காளிக்கு.
ஓகே.
அந்த காலமெல்லாம் வருமா? ஸோ அதெல்லாம் இப்போ வந்து நம்ம அதெல்லாம் முயற்சி பண்ணி விவசாயத்தை முதல்ல பாதுகாக்கணும்.
ம்.
இது இதெல்லாம் அறிகுறி.
ஓகே. கண்டிப்பா.
உங்களுக்கு வந்து என்னென்னா, சாப்பாடு இல்லாமல் ஒரு மனுஷன், நீங்கள் எது வேணாலும் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியுமா?
ம். கண்டிப்பா முடியாது.
அதுக்காக என்ன சொல்லணும்னா, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அந்த விவசாயத்தை நீங்கள் நிச்சயமாக அதைத்தான் முன்னுக்கு கொண்டு வரணும்.
ம்.
சும்மா வந்து ராக்கெட் ராக்கெட் ஓடுறேன், கப்பல் ஓடுறேன், இப்படி இதெல்லாம் முக்கியம் அல்ல.
ம்.
மெயின் வந்து விவசாயம். அந்த விவசாயம் இங்கே வந்து முப்பதுக்குள்ளே இல்லைன்னா விவசாயமாக அழிஞ்சிருங்கிறாரு. ஒரு தக்காளிக்கு அடிச்சுக்குவோமா, பார்த்துங்களேன்.
ஓகே. ம். கண்டிப்பா. சோ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும்.
ஸோ அதனால் வந்து நம்ம விவசாயம், ஏன்னா அந்த விவசாயம் என்பதே இந்த பஞ்சபூதங்களுக்குள்ள அடக்கம்.
ம்.
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது.
ஆமா.
ஸோ ஏதோ ஒரு படத்தில் ஒரு சொல்கிற விவசாயி விவசாயங்கிறது வந்து நம்ம எல்லாரும் ரத்தத்திலும் ஊர்னு ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும் விவசாயம்.
ம். கண்டிப்பா. ம்.
ஆனால் எல்லாம் படித்து போட்டு அவன் அவன் அந்தந்த வேலைக்கு போயிடணும். விவசாயம் வந்து எல்லோரும் நீங்கள் விதைச்சாலும் முளைக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஏதோ ஒரு படத்தில் நான் கூட பார்த்தேன், கார்த்திக் படத்தில் தான் சொல்லுவார், விவசாயிங்கிறவர் வந்து பிற பிறந்து வர்றதில் விவசாயி விவசாயி விவசாயம் பண்ணுற அந்த பிளட்டுங்கிறது எல்லா மனுஷனுக்குமே இருக்கான்.
ஓகே. ம்.
ஸோ நம்ம வந்து விவசாயத்தை முதல்ல காப்பாற்றணும். அதை தான் நம்ம எனக்கு தெரிஞ்ச உலக அளவில் நம்பர் ஒன் நம்ம செய்ய வேண்டிய கடமை அதுதான்.
கண்டிப்பா.
ஸோ இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் சொல்ல வேண்டியது, விவசாய பெருங்குடி மக்களுக்கு நல்ல வளர்ச்சி திட்டங்கள், அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நம்ம பொதுமக்களும் சரி அரசாங்கம் செய்யணும்.
கண்டிப்பாக. ம். ஓகே. கண்டிப்பா. சூப்பரான விஷயம் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்க.
ரொம்ப thanks.